பாலா, இன்னைக்கு பள்ளிக்கூடம் எப்படி போனுச்சு? இன்னைக்கு உனக்காக ஸ்பெஷல் சப்பாத்தி செஞ்சு வச்சிருக்கேன்.
ரொம்ப நன்றி பாட்டி.
இன்னைக்கு ஸ்கூல்ல ஆசிரியர் என்ன படிச்சு தந்தாங்க? அன்னைக்கு வாழ்க்கையே ஒரு திருவிழா எனும் கவிதையை பற்றிய பொருள் என்கிட்ட நேற்று சொல்லிட்டு இருந்தல, இன்னைக்கு என்ன படிச்சு தந்தாங்க? அந்த கவிதையை பத்தியா படிச்சு தந்தாங்க?
பாட்டி, என்னை விட நீங்க தான் வாழ்க்கையே ஒரு திருவிழா என்ற கவிதையை பற்றிய விஷயத்தை தெரிந்து கொள்ள ரொம்ப ஆவலா இருக்கீங்க. இன்னைக்கு அந்த கவிதையில இருக்கின்ற நயங்களை பற்றி படிச்சோம் பாட்டி.
அற்புதம்! எனக்கு தமிழ் இலக்கியம் என்றாலே உயிர். கவிதை நயங்கள் என்றால் என்ன பாலா? அதை பற்றி நான் தெரிந்து கொள்ள ரொம்ப ஆவலா இருக்கேன். எனக்கு சொல்ல முடியுமா?
சரி பாட்டி, நம்ம பிளாஷ்பேக்கு போகலாமா?
அன்பு மாணவர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இதற்கு முன்னதாக வாழ்க்கையே ஒரு திருவிழா எனும் கவிதையை வந்து நான் ஒப்புவிச்சிருந்தேன் அல்லவா? அதற்கப்புறம் அதுல இருக்கின்ற ஆறு கன்னிகளுக்கு நான் பொருள் சொல்லியிருந்தேன். இப்ப நம்ம அந்த கவிதையோட நயத்தை நான் உங்ககிட்ட சொல்ல போறேன்.
உம் கவிதை நயம் என்றால் என்ன ஆசிரியை?
அதுவா, கவிதை நயம் என்பது கவிதையின் அழகு, அதன் தனித்துவமான வடிவமைப்பை புலப்படுத்தி அவற்றிலுள்ள உணர்வுகளை பரிமாறும் திறனை குறிக்கிறது. கவிதை நயம் என்றால் அந்த கவிதைக்கே அழகுன்னு சொல்லலாம்.
ஓ, கவிதைக்கு அழகு சேர்ப்பதுதான் நயம் என்று நாம் சொல்லுவோமா? கவிதை நயங்கள் எத்தனை வகைப்படும் ஆசிரியை?
அருமையான கேள்வி பாலா. கவிதை நயங்கள் மொத்தம் மூன்று. அவை ஓசை நயம், சொல் நயம் மற்றும் பொருள் நயம்.
உம் ஓசை நயம் என்றால் என்ன ஆசிரியை? எதுகை மோனை அதுவா?
சரியாக சொன்னீர் பாலா. ஓசை நயம் நான்கு வகைப்படும். எதுகை, மோனை, சந்தம், இயைபு ஆகும். அதனால ஆசிரியர் செயல்திறன் நுண்ணறிவு, அதாவது ஏஐ எனப்படும் டெக்னாலஜியால் ஆக்கம் பெற்ற காணொளி ஒன்றினை காண்பிக்கப் போகின்றேன். உற்று கவனியுங்கள்.
வாழ்க்கையே ஒரு திருவிழா எனும் கவிதையில் மொத்தம் நான்கு ஓசை நயங்கள் உள்ளன. அவை எதுகை, மோனை, சந்தம் மற்றும் இயைபு ஆகும். இரண்டாம் எழுத்தின் ஓசை ஒன்றி வந்தால் அதனை எதுகை என்று சொல்வோம்.
எடுத்துக்காட்டாக, முதல் கண்ணியில் வாழ்க்கையே எனும் சொல்லின் இழ் என்ற இரண்டாம் எழுத்தின் ஓசையும் அதனைத் தொடர்ந்து வரும் ஆழ்ந்துள்ளோம் என்ற சொல்லின் இரண்டாம் எழுத்தான இழ் என்ற ஓசையும் சமமாக உள்ளது. யூ இதனைத்தான் எதுகை என்றழைப்போம்.
தொடர்ந்து வாழ்க்கையே ஒரு திருவிழா எனும் கவிதையிலுள்ள மோனையை கண்டறியலாம். சீர்களின் முதல் எழுத்து ஓசையால் ஒன்றி வந்தால் அதனை மோனை என்றழைப்போம். எடுத்துக்காட்டாக முதல் கண்ணியில் வாழ்க்கையே எனும் சொல்லின் முதலெழுத்தான வாவும் வந்துள்ளோம் என்றும் சொல்லின் முதல் எழுத்தும் ஓசையால் ஒன்றி வந்துள்ளது. வெவ்வேறு அடிகளை கொண்டிருப்பதால் அதனை அடிமோனை என்றழைப்போம்.
தொடர்ந்து சந்தம் என்பது சீர்களின் எல்லா எழுத்தும் ஓசையால் ஒன்றி வருவதைக் காட்டுகின்றது. எடுத்துக்காட்டாக நான்காம் கண்ணியில் நலமும் வலுவும் எனும் இரு சொற்களின் எல்லாம் எழுத்துகளும் ஓசையால் ஒன்றி வந்துள்ளன. இறுதியாக இயைபு என்பது அடிகளில் இறுதி எழுத்து அல்லது சொல் ஒன்றி வருவதைக் குறிக்கின்றது. எடுத்துக்காட்டாக இரண்டாம் கண்ணியில் அன்பினில் மற்றும் களிப்பினில் எனும் இரு சொற்களின் இறுதி எழுத்துகள் ஒன்றி வந்துள்ளதை நம்மால் காண முடிகின்றது.
நன்றாக புரிந்துவிட்டது ஆசிரியை. சரி, அடுத்து சொல் நயம் என்றால் என்ன ஆசிரியை?
சொல் நயமா? சொல்லுக்கு அழகு மெருகூட்டுவதை சொல் நயம் என்று சொல்லலாம். இதனை சொல்லாட்சி என்றும் அழைக்கலாம். இதற்கான காணொளியை பார்ப்போம் வாரீர்.
கவிதையின் அடுத்த நயக்கூறாக விளங்குவது சொல் நயமாகும். இக்கவிதையில் பல சொல் நயங்கள் அல்லது சொல்லாட்சி அடங்கியுள்ளன. அவை ஆழ்ந்துள்ளோம், ஒண்கதிர், நேருற, அன்பொழி, பல்லிசை, கணந்தோறும் என பல சொல் நயங்கள் இக்கவிதையில் உள்ளடங்கியுள்ளன.
நன்றாக புரிந்துவிட்டது ஆசிரியை. வாழ்க்கையே ஒரு திருவிழா எனும் கவிதையில் உள்ள நயங்களை நான் இன்று அறிந்துள்ளேன். இதனை என் பாட்டியிடம் நான் சொல்லப் போகின்றேன்.
ஆம், அன்று வாழ்க்கையே ஒரு திருவிழா எனும் கவிதையில் உள்ள பொருளை உன் பாட்டியிடம் நீ சொன்னீர் அல்லவா? உன் பாட்டிக்கு மிகவும் பிடித்துள்ளது. அதனை போல் இன்று நாம் படித்த நயங்களை பற்றியும் உன் பாட்டியிடம் பகிர்ந்து கொள். நிச்சயம் அவர் மகிழ்ச்சி அடைவார். கவிதை நயத்தில் இத்தனை கூறுகள் இருக்கின்றதா? அற்புதம்! ஓசை நயம், சொல் நயம், பொருள் நயம், மூன்று கூறுகள் உள்ளது என்று சொன்னீர். ஆனால் எனக்கு இன்னும் பொருள் நயத்தை சொல்லவில்லையே.
அதுவா, இன்று மூவார் முருகன் கோயிலில் கார்த்திகை திருவிழா கோலாகலமாக நடக்கப் போகின்றது அல்லவா? அங்கு நான் உங்களிடம் சொல்கின்றேன். சர்ப்ரைஸ்!
திருவிழாவாம் திருவிழா, தேரிழுக்கும் திருவிழா, ஒரு முகமாய் மக்கள் எல்லாம் ஒத்து கூடும் திருவிழா. பட்டு ஆடை உடுத்தலாம், பாட்டி கையை பிடிக்கலாம், கொட்டு மேளம்.
இன்று திருவிழாவிற்கு வந்தவர்கள் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கின்றார்கள் பாருங்களே. எல்லோரும் முகத்திலும் ஆனந்தம் பொங்கி வழிகின்றது.
ஆமாம், நீ சொல்வது உண்மைதான் பாலா. எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றனர். சரி, இப்பயாவது பொருள் நயம் என்றால் என்ன என்பதை தெரிவிக்கவும் பாலா.
பொருள் நயம் என்றால் கவிதையின் பொருளை குறிப்பது பாட்டி. அதனை தெரிநிலையாகவும் புதைநிலையாகவும் பகுக்கலாம். அதனை போல் கவிஞர் கோவேந்தன் வாழ்க்கையே ஒரு திருவிழா எனும் கவிதையின் மூலமாக நம் வாழுகின்ற வாழ்க்கை திருவிழா போன்றது என்ற கருத்தினை முன்வைக்கின்றார். அதனால் நான் பாட்டியிடம் ஒரு கேள்வியை கேட்கின்றேன். இந்த கார்த்திகை திருவிழாவிற்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் தொடர்பு படுத்தி ஒரு கருத்தினை தெரிநிலையாக கூற முடியுமா பாட்டி?
கண்டிப்பாக பாலா, உனக்காக சொல்கின்றேன். வாழ்க்கையில் அன்பு மிக இனிமையான தருணங்களை படைத்துக் கொடுக்கின்றது. அதை திருவிழாவாக கொண்டாடி வாழ வேண்டும் என்று கவிஞர் தெரிநிலையாக எடுத்துரைக்கின்றார் என்று நான் எண்ணுகின்றேன். அதனை போலேதான் இந்த கார்த்திகை திருவிழாவும். இங்கு மக்களின் கூட்டம் அன்பு மழையால் கொட்டுகின்றது. மக்கள் இந்த திருவிழாவை அன்பு மிக தருணங்களை கொண்டு மிக பரவசமாக கொண்டாடுகிறார்கள் என்று கூறினால் மிகையன்று.
சரியாக சொன்னீர்கள் பாட்டி. இந்த கார்த்திகை திருவிழாவில் வருகை புரிந்திருக்கும் மக்கள் அனைவரும் அன்பு உணர்வினை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்கின்றனர். அதனால்தான் கவிஞர் கோவேந்தன் நம் வாழ்க்கையே ஒரு திருவிழா போன்றது என்று உவமைப்படுத்தி பேசியுள்ளார். சரி, இப்பொழுது புதரிலை கருத்தினை நாம் பார்ப்போம் வாரீர். அதாவது வாழ்க்கையில் காணும் யாவற்றையும் ரசித்து மகிழ்வுடன் வாழ்வதே சிறப்பு எனும் கருத்தை இக்கவிதையின் வழி நயமாக கவிஞர் உரைக்கின்றார். எவ்வளவு அற்புதமாக உரைத்துள்ளார் பார்த்தீர்களா? அதனை போல்தான் இந்த கார்த்திகை திருவிழாவும். நம்ம திருவிழாவிற்கு வந்தால் நம்ம ரசிக்காம போய்விடுவோமா? திருவிழாவில் இருக்கின்ற அனைத்து விஷயங்களும் நம்ம ரசித்து பார்ப்போம் அல்லவா? அதனை போல்தான் நம் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு கணங்களையும் நாம் ரசித்து வாழ வேண்டும். அதாவது ஒவ்வொன்றையும் நாம் அனுபவித்து மகிழ்வுற வாழ வேண்டும் என்ற கருத்தினை கவிஞர் கோவேந்தன் எடுத்துரைக்கின்றார்.